அப்போ கேரளாவில் வந்துட்டு ராகுல் காந்தி போட்டியிடக்கூடிய வயநாடு தொகுதியில் டி ராஜா கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கூட அவங்க மனைவி ஆனி ராஜா அவர்கள் வந்து எதிர் வேட்பாளர், அதாவது ராகுல் காந்தியை தோற்கடிக்க அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் சேர்ந்து அவர் நிறுத்தி ஆதரிக்குது.
ம்
இங்கே கேரளாவில் ராகுல் காந்தி தோற்கடிப்போம் கம்யூனிஸ்ட், இங்கே இருக்கிற கம்யூனிஸ்டுகள் திமுகவோட சேர்ந்து காங்கிரஸோடய சேர்ந்து இந்தியாவை வளப்படுத்துவோன்றாங்க.
கேரளால
எப்படி இது நீங்க பாக்குறீங்க?
எங்க மக்கள் எவ்வளவு யோசிக்காம இருக்கிறாங்க, எவ்வளவு அரசியல் புரிதலற்று இருக்கிறாங்க அப்படின்றத இவங்க ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரிதான் இவங்க இருக்கிறாங்க போல.
ம்
எங்க மக்களை மொத்தமாவே திமுக, congress இந்த கட்சிகள்லாம் முட்டாளா நினைக்கிறாங்க.
ம்
உண்மைதானே? நீங்க யோசிச்சு பாருங்களேன். எங்களுக்கு காவிரியில தண்ணி தர மாட்டேன்னு சொல்ற ஆள் யாரு?
congress, கர்நாடகா.
congress, கர்நாடகத்துல இருக்கக்கூடிய congress.
ம்
அப்ப எங்களை எவ்வளவு முட்டாளா பார்த்திருந்தா அதே congress கட்சியை கொண்டு வந்து மயிலாடுதுறையில அதன் டெல்டா மாவட்டத்துல நிப்பாட்டுவாங்க.
ம்
இந்த விவசாய பெருங்குடி மக்கள் தான் காவிரி நதிநீர் உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறாங்க. அதை கொடுக்க மாட்டேன் என்று சொல்லக்கூடிய congress கட்சியை கொண்டு வந்து இங்க நிப்பாட்டுறாங்க.
ம் ம்
காவிரியில தண்ணி தர மாட்டேன்னு சொல்ற congress கூட இவங்க இப்போ ஒன்னா நின்று போட்டிட்டு காவிரி நதி நீரை மீட்டு கொடுத்துருவோன்றாங்க.
அது டெல்டா பகுதியில் அந்த congress வேட்பாளர் கொண்டு நிறுத்துறாங்க.
அந்த வேட்பாளரே கொடுத்துருக்காங்க. 39 பேர் வெற்றி பெற்று போனாங்க திமுகல.
ம்
அங்க காங்கிரசினுடைய கர்நாடகத்தினுடைய எம்பி பேசுறார் பாராளுமன்றத்திலே, நான் தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட தரமாட்டோம். 39 பேர் வேடிக்கை பார்த்துட்டு வந்தாங்க.
ம்
இது ஒரு பக்கம். இப்ப நீங்க சொல்ற மாதிரி கேரளால இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் எதிரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் நெருக்கம்.
ம் ம்
இது என்னென்ன, இது என்ன மாதிரியான பார்வை, இது என்ன மாதிரியான அரசியல் போக்கு? இதுல ஏதாவது கருத்தியல் உடன்பாடு இருக்கா? கொள்கை கோட்பாடு இருக்கா? ஏன்னா பணமும் சீட்டு மட்டும்தான் பிரதானம்னு நினைக்கக்கூடிய ஒரு அரசியல் சூழல்ல இருக்குன்றத மக்கள் எப்பதான் புரிஞ்சுக்க போறாங்கன்னே தெரியல. ஒண்ணு யாராவது இப்ப தமிழ்நாட்டுல பாருங்க, என்னுடைய கழுத்தை நெரிக்கக்கூடிய ஒருத்தர், என் குழந்தைய கருவிலே கொல்ல நினைக்கிற ஒருத்தர், நான் பெற்று வச்சிருக்க பிள்ளையை என் கையாலே கழுத்தை நெரிச்சு கொல்ல வைக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய ஒருத்தருக்கு மாலை அணிவிக்கிற ஒரு கூட்டம் இருக்குன்னா அது நாங்க தான்.
ம் யாருக்கு மாலை அணிவிக்கிறது சொல்றீங்க?
ஆமாண்ணே, இப்ப congress வேட்பாளருக்கு விவசாய பெருங்குடி மக்களே வாக்கு கேட்க போறாங்க.
ம்
அந்த அவங்க தான் நமக்கு தண்ணி தர மாட்டுறாங்க அப்படின்ற ஒரு விடயத்தை சொல்லாம மூடி மறைச்சு வச்சிருக்கீங்க திராவிட முன்னேற்ற கழகம்.
ம்
உண்மையிலேயே திமுக தமிழ் மக்களுக்கான கட்சியா இருந்திருந்தா நீட்டு தேர்வுல காங்கிரசினுடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்டிருக்கணும்.
நீங்க திரும்ப திரும்ப வந்து ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளாவே நீங்க இருக்கிறீங்க. naam tamilar கட்சி ஆட்கள் திரும்ப திரும்ப நீங்க அங்கேயே தான் பேசுறீங்க.
என்ன
நாங்க வந்து தேசிய நலனுக்காக இதெல்லாம் மறந்துட்டு கர்நாடகா தண்ணி கொடுக்கலன்றது எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
சரி,
தேசிய நலன் நாங்கள் தேசிய இந்தியாவை காப்போம்னு நாங்கள் ஒன்றா கூடிட்டு இருக்கிறோம். அதை பிரிக்கிற மாதிரியே நீங்க பேசுறீங்களே, எப்படி
இந்தியால தமிழ்நாடு இருக்கா இல்லையாங்க? இல்ல, இந்தியால தமிழ்நாடு இருக்கா இல்லையா?
இங்க இருக்கு?
இப்ப நம்ம என்ன சொல்றது, நம்ம எம்பூட்டு பிள்ளைக்கு ஒரு பலூன் வாங்கி கொடுக்க முடியல, நீ ஆட்டக்காரிக்கு 500 ரூபாயான்னு கேட்குற மாதிரி. முதல்ல தமிழ்நாட்டினுடைய பிரச்சனையை நீங்க முதல்ல பார்க்கணும்ல.
தமிழ்நாட்டில் இருக்கிற என்ன பாலாறும் தேனாறு ஓட விட்டீங்களா?
ம்.
காவிரியில வந்து தண்ணி ஓடுறதுக்கு பதிலாக லாரி ஓடிட்டு இருக்கு, மணல் லாரிகள் ஓடிட்டு இருக்கு.
ம்.
இப்போ நீங்கள் என்ன பிரச்சனையை சரி பண்ணிட்டீங்க? சரி, இந்தியத்தை பாதுகாப்போம், இந்திய தேசியத்துக்கு வரைக்கும் போகணும். இந்திய தேசியத்துக்குள்ள காவிரி நீர் வருதா இல்லையா?
ம்.
கச்சத்தீவு பிரச்சனை இந்திய தேசியத்துக்குள்ள இருக்கா இல்லையா?
இருக்கு.
நீட்டு தேர்வு மொத்தமான பிரச்சனை தானே, ஜிஎஸ்டி மொத்தமான பிரச்சனை தானே, ஹைட்ரோ கார்பன் மொத்தமான பிரச்சனை தானே.
ம். ம். ம்.
இதெல்லாம் நீங்கள் எப்போ தீர்ப்பீங்க? இதெல்லாம் உங்கள் மாநிலத்துக்குள்ளேயும் பிரச்சனையா இருக்குல்ல. கடல்ல ஹைட்ரோ கார்பன் எடுக்கும் திட்டத்தை அதுக்காக கடலை விற்பனை செய்தார் ஐயா எடப்பாடி.
ம்.
நீங்கள் எதிர்கட்சியா இருந்தீங்க, நீங்கள் ஏன் மறுப்பு தெரிவிக்கவே இல்லை? சரி, நீங்கள் வந்துட்டீங்க, 3 ஆண்டு காலமாச்சு, இந்த அதிகாரத்தை நான் ரத்து செய்கிறேன், இந்த அனுமதியை நான் ரத்து செய்கிறேன், நீங்கள் ஏன் சொல்லவே இல்லை?
ம்.
அப்போ ஒட்டுமொத்த திட்டமும் இந்திய தேசத்தை விடுங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அழிவுகரமான தொழில் திட்டத்துக்கு திமுகவினுடைய பதில் என்ன?
ம்.
இங்கே வராதுன்னு சொல்ல போறாங்களா?
ம்.
இல்லை congress கட்சி வந்த உடனே நீட்டை ரத்து பண்ணிடுவேன் congress கட்சி சொல்லுமா? சிஏஏ சட்டத்தை ரத்து பண்ணிடுவேன் congress கட்சி சொல்லுமா? அது இப்பவே அறிக்கையில் இல்லை.
ம்.
என்ன செய்ய போகிறது திமுக?
ம்.
காங்கிரஸோட சண்டை போடுமா? அங்கே இருந்துக்கிட்டு ஐயோ நீங்கள் எப்பெல்லாம் பண்ணிட்டீங்க போயிட்டீங்கன்னு பேசுமா? ஒரு இப்போ கிளியர் கட் பிக்சர் என்னன்னா, இப்போ கூட்டணிக்கு நீங்கள் நானும் உட்கார்றேன்னு வச்சுக்கோங்களேன், எப்படிப்பட்ட கூட்டணி இருக்குன்னா இந்தந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு, கருத்துக்கள் இருக்கு எங்களுக்கு, இதுல உங்களுக்கு ஒப்புமை இருக்கா அப்படின்னா உங்களோட கருத்தியல் கூட்டணி நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
என்ன காரணத்துக்காக திமுக உருவாக்கப்பட்டுச்சுன்னு நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன்.
மாநில உரிமைகளை மீட்பதற்காக தான் மெயினா வந்துட்டு.
மீட்பதற்காக. இன்னொரு காரணம்னு, இன்னொரு காரணம், congress இந்தியை கொண்டு வந்து திணிக்குது, காங்கிரஸ்னு ஒரு கட்சி இருக்கக்கூடாது, அகற்றணும்.
ம். ம். அந்த congress இந்த மண்ணிலிருந்து அகற்றணும். அதான்
இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுக்கான மாநில உரிமை பெறணும், அந்தஸ்து பெறணும் அப்படின்றதுக்காக தான் நீங்கள் முதல்ல திராவிட முன்னேற்ற கழகமே தொடங்குனீங்க.
அது தொடங்குனதுக்கு காரணம் வந்து தனி நாடு, திராவிட நாடு.
தனி நாடு, திராவிட நாடு, இல்லையல் சுடுகாடு.
அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு. ம்.
அது அப்பவே அவர் இருக்கும்போதே கைவிட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்க அந்த கொள்கையை.
ம். ம்.
சரி, நீங்கள் அதுக்கு தானே தொடங்குனீங்க. அப்படி இருந்து தொடங்கின நீங்கள் எதுக்கு காங்கிரஸோட கூட்டணி வச்சீங்க?
ம்.
என்ன காரணத்துக்காக? என்ன கருத்தியல் ஒற்றுமையோடு? இன்னும் சொல்ல போனால் அம்மையார் இந்திரா காந்தி அவர்களை திமுகவினுடைய முன்னாள் தலைவர் ஐயா கருணாநிதி அவ்வளவா கேவலமாக பேசியதுக்கு பிறகும் ஒரு கூட்டணி எதுக்கு?
ம். ம்.
அது என்ன காரணத்துக்காக?
ம்.
நிலம் வளம் சார்ந்தா, மக்கள் நலன் சார்ந்தா, உரிமை சார்ந்தா எதுக்காக வைக்கப்பட்டுச்சு? அப்ப இது ஒட்டுமொத்தமாவே அவங்களோட தனிப்பட்ட சுயநலம்.
ம்.
இந்த சுயநல அரசியல் மட்டும்தான் இங்க பிரதானப்படுத்தப்படணும்.
ம்.
இப்ப எனக்கு இவ்வளவு ஏன் எதிர்ப்பு வருதுன்னு நினைக்கிறீங்க?
ம்.
இதை விட மோசமா பேசிய பெரும் பரப்புரையாளர்கள்லாம் இருக்கிறாங்க.
ம்.
நான் பேசுனது வந்து இவ்வளவு பெரிய பூதாகரமா சித்தரிக்கக்கூடியவர்கள் இவங்க வாயிலேருந்து என்னென்ன வார்த்தை வரும்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும்.
ம்.
எவ்வளவோ பெரிய பெரிய வார்த்தைகள்லாம் பேசும்போது பேசாத ஒரு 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 விடயம், ஒரு அவ்வளவு எதிர்ப்புகள் காட்டாததான் சொல்றேனே. ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர், ஒரு கட்சியினுடைய தலைவரை கேவலப்படுத்தி நாய் வாயில கப்பை கொடுத்து அடிக்கும்போது யார் ஒருவரும் பேச எல்லாம் அமைதி காத்தாங்க. ஒருத்தர் Udhayanithi படத்தை செருப்பால் அடிச்சாரு, அப்பெல்லாம் யாருமே பேசல. எங்கேயோ அங்கே ஒன்று இங்கே ஒன்றும் ஒரு சின்ன சின்ன போராட்டம், அது Udhayanithi அவர்களை சமாதானப்படுத்துகின்ற அவரை மகிழ்விக்கக்கூடிய மாதிரியான ஒரு 2-3 போராட்டங்கள் நடத்துனாங்க. தமிழ்நாட்டில் யாரும் இவ்வளவு எதிர்ப்பு நிலைப்பாடை தெரிவிக்கவே இல்லை. naam tamilar கட்சி அண்ணன் Seeman நாங்கள் மட்டும் தான் தெரிவிச்சுட்டு இருந்தோம். அப்பெல்லாம் வராத கோபம் இப்போ என் மேலே வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த congress கட்சியும் திமுகவையும் நம்ம அவங்களோட முகத்திரையை கிழிக்கிறோம்.
என்ன காரணம்? ம்.
congress கட்சியை